எங்களோட வீடியோஸ் நிறையா இருக்குது, நிறைய டாபிக்ஸ் இருக்குது. அப்படிங்கிறதுனால நான் உங்களுக்கு பிளேலிஸ்ட் மூலியமாக பார்க்கணும் அப்படின்ட்டு ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு நிறைய அட்வான்டேஜஸ் அதில் இருக்குது, நிறைய டாபிக்ஸ் பிரித்து காமிச்சிருக்கோம். விஷயத்துக்கு போகலாம்.
ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ganesh Gandhi. இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, செகண்ட் பிஸ்னஸை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது. ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இரண்டாவது தொழிலை எப்படி தேர்ந்தெடுக்க போகிறோம், எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த செகண்ட் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நான் ரெண்டு விதமாக பிரிப்பேன். ஒன்று வந்து ஸ்ட்ரென்த்து, இன்னொன்று வந்து வீக்னஸ். வீக்னஸ் அப்படின்னு சொல்கிறத விட எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்ட்ரென்த்து பார்ப்போம். ஸ்ட்ரென்த் அப்படின்னா இந்த பிஸ்னஸ் ஜெயிச்சதுக்கு காரணம், அதாவது ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ். இப்போ ஆல்ரெடி நான் ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த பிஸ்னஸ் ஜெயிச்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுதான் ஸ்ட்ரென்த். ஓகேங்களா? அந்த பாயிண்ட்ஸ்லாம் எழுதுனீங்கன்னா அதெல்லாம் ஸ்ட்ரென்த். ஓகே, ஸோ இதுதான் ஒரு வரிசைப்படுத்தி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரென்த்துன்னு சொல்லிட்டு, இன்னொன்று வீக்னஸ், எக்ஸ்பென்சஸ். எக்ஸ்பென்சஸ் வீக்னஸ் அப்படின்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் பிஸ்னஸில் ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வீக்னஸ். என்னென்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணீங்களோ அதெல்லாம் எழுதிக்கோங்க. அதாவது ரெகுலராக ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம். ஓகேங்களா? சின்ன சின்ன இதெல்லாம் விட்டுருங்க. அதிகமாக உங்களுக்கு கஸ்டமர் கிட்டேருந்து வர கம்ப்ளைண்ட் இருக்கும் இல்லையா, அதை எழுதிக்கோங்க. செகண்ட் ஒன், அதாவது செகண்ட்லி இன்னொரு வீக்னஸ் பாயிண்ட் என்னன்னா, உங்க கையில இருந்து ஒரு பணம் வெளியாளுக்கு போகும் பாருங்க அதிகமா. ஆஸ் ஏ பிஸ்னஸ் ஓனரா உங்க கையில இருந்து ஒரு பணம் போகும், இவ்வளோ பொருள் வந்து இங்க போகுது அப்படின்னு சொல்லி போகும் இல்லையா, அந்த பொருள் என்ன, அது என்ன மாதிரி விஷயத்துக்கு அந்த பணம் போகுதோ அதையும் வீக்னஸ் செகண்ட் ஒன்ல எழுதிக்கோங்க. இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ஒன்னை வச்சு தனியாக நான் பிஸ்னஸ் ஒன்று எடுக்கலாம். என்னுடைய பலத்தை மட்டும் முக்கியமாக வச்சு செகண்ட் பிஸ்னஸ் எடுக்கலாம். இதை மட்டும்தான் நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன். ஸோ இது ரிலேட்டடாக நீங்கள் பிஸ்னஸ் எடுத்தீங்கன்னா சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. அப்படி இல்லை, நான் ஃபர்ஸ்ட் பிஸ்னஸையும் சேஃபாக வச்சுருக்கணும், செகண்ட் பிஸ்னஸும் பக்கா போகணுன்னா நான் செகண்ட் பாயிண்ட்டுக்கு போயிடுவேன். செகண்ட் பாயிண்ட்ல என் கம்பெனி இங்கே ஆல்ரெடி ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு இல்லையா, அதை சால்வ் பண்ணுறதுக்கு இந்த கம்பெனி உருவாக்குறேன். இதனால இந்த கம்பெனி பிரச்சனையும் தீரும், மற்றவங்களுக்கும் அந்த பிரச்சனையும் தீரும். ஓகேங்களா? அந்த மாதிரி போகலாம். அப்படி இல்லைன்னா என்னுடைய பணம் ஒன்று நான் போகும் வேற ஒரு தேர்ட் பர்சனுக்கு அதிகமாக பணமாக கொடுக்குறேன் அப்படின்னா அந்த பணம் எங்கே போதோ எந்த விஷயத்துக்காக போதோ அதை உங்கள் தொழிலை எடுத்து பண்ணீங்கன்னா இது உங்களுக்கு இன்னும் ப்ராஃபிட், அதாவது உங்களுக்கு லாபம் இன்னும் அதிகமாக மாறிடும்.
உதாரணத்துக்கு நான் ஒரு சில கம்பெனிஸே சொல்கிறேனே. ஐடிசி எடுத்துக்கோங்க, இந்தியன் டொபாக்கோ கார்பரேஷன் இருக்கு இல்லையா? இவங்களுடைய பிஸ்னஸ் என்ன ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா சிகரெட் தான். சிகரெட்டு தான் மேனுஃபேக்சர் பண்ணி சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாமே அவுட் சோர்சிங்ல தான் எடுத்தாங்க. அதாவது டொபாக்கோவாக இருக்கட்டும், இல்லை பேப்பராக இருக்கட்டும், இல்லை காட்டனாக இருக்கட்டும், எல்லாமே அவுட் சோர்சிங் பண்ணி பேக் மட்டும் பண்ணி இவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பேப்பரோட யூசேஜ் இவங்களுக்கு அதிகமாக அதிகமாக, பேப்பருக்கு எக்ஸ்பென்ஸ் அதிகமாக இவங்க பேப்பரை ஓனாக மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிச்சாங்க. பேப்பர் ஃபேக்ட்ரி இண்டஸ்ட்ரியை டேக் ஓவர் பண்ணி செகண்ட் பிஸ்னஸாக வாங்கினாங்க. இரண்டாவது தொழிலாக இன்னொருத்தரோட ஓல்ட் யூஸ்டு பிஸ்னஸ் அதை வாங்கி இவங்க மேனுஃபேக்சர் பண்ணாங்க பேப்பர்ஸை. ஸோ பேப்பர்ஸ் சிகரெட்டுக்கு பண்ணிட்டே இருக்க சொல்ல தான் இவங்க ஐடிசி கிளாஸ்மேட்டுன்னு புக்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சது, பார்த்துருப்பீங்க. டொபாக்கோ மேனுஃபேக்சர் இண்டஸ்ட்ரி ஸ்ரீலங்காவில், தாய்லாந்தில், இந்தோனேஷியாலெல்லாம் வச்சாங்க. ஸோ இவங்களோட பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணாங்க. காட்டன் பஞ்சு இருக்கு இல்லைங்களா, அதுவும் மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சிருக்காங்க. இப்போ இதெல்லாம் எக்ஸ்பேண்ட் ஆக எக்ஸ்பேண்ட் ஆக இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இவங்களுக்கு ஒரு அவுட் சோர்சிங், அதாவது சேல்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட். இது இவங்களுக்கு இந்த இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு நொடி இடத்துலையும் நுனி இடத்துலையும் இவங்களால போய் சேர முடியும். அந்த சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் இவங்க கிட்ட இருந்தது, எஃப்எம்சிஜி. ஸோ இது மூலியமா இவங்க இன்னும் நிறைய பிஸ்னஸ் பண்ண முடிஞ்சது. பெர்ஃப்யூம் எல்லாம் லான்ச் பண்ணாங்க, சிப்ஸ், இந்த பிங்கோ சிப்ஸ், இது மாதிரி நிறைய இருக்கு அவங்க கிட்ட. ஐட்டத்துக்கு பஞ்சமே இல்லை. எஃப்எம்சிஜி மூலியமா அவங்க நிறைய மார்க்கெட் உள்ள நிறைய என்டர் ஆனாங்க. ஆச்சி மசாலா எடுத்துக்கோங்க, அவங்க ஸ்டார்ட் பண்ண சொல்ல என்ன மசாலா இருந்தது, இப்போ என்னென்ன பிஸ்னஸ் பண்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆச்சி கிச்சன்ட்டு ஒரு பிஸ்னஸ் வச்சிருக்காங்க, ஒரு ஃப்ரான்ச்சைசி மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆச்சி எம்பிஏ ஸ்கூல்ஸ் வச்சிருக்காங்க, ஏன்னா அவங்களுக்கு எம்பிஏ கிராஜுவேட்ஸ் தேவைன்னு சொல்லிட்டு எம்பிஏ பிஸ்னஸ் ஸ்கூல் ஒன்று வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ஸ்டால் தான், இன்னைக்கு அவங்க ஹோட்டல்லாம் வச்சிருக்காங்க கூட சேர்த்து. அடையார் ஆனந்த பவன் அந்த மாதிரி தான். சரவணா ஸ்டோர்ஸ் பார்த்தீங்கன்னா சரவணா செல்வரத்தினம் அவங்க பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த விசில்ஸ்லாம் தான் வச்சிருந்தாங்க. இன்னைக்கு அவங்க எல்லா பிஸ்னஸுமே கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஓ அதாவது ஒன்று எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கு விதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுத்துக்கு ஒன்று லிங்க் இருக்கணும். ஓகேங்களா? இந்த பிஸ்னஸ்க்கும் அடுத்த பிஸ்னஸ்க்கும் எந்த வித லிங்க்கும் இல்லை அப்படின்னா உங்களால் பண்ணவே முடியாது. ஓகே, நான் உங்களை டிமோட்டிவேட் பண்ணலை. என்னுடைய ரிசல்ட் ஆக்சுவலாக நான் இதுவரையும் என்கிட்ட கன்சல்டன்ட் பண்ணவங்க கிட்ட நான் என்கொயரி பண்ணது, அவங்களுடைய சஜஷன், அவங்களுடைய ஃபீட்பேக்கு, அவங்களுடைய ப்ராப்ளம் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கேன்றதுனால நான் இந்த ரிப்போர்ட்டை உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேங்களா? முடிஞ்ச வரையும் நீங்கள் ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ் என்ன பண்ணுறீங்களோ அது ரிலேட்டடாகவே பண்ணுங்க. சப்போஸ் நீங்கள் ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ் பண்ண போறீங்க அப்படின்னா கூட உங்கள் அப்பாவுடைய பிஸ்னஸ் இருக்கு இல்லையா, அவருக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி ரிலேட்டடாக கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அதுவும் உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். Okay, thank you guys, bye.